I love யூடா புருஷா என்று சொல்லிவிட்டு அன்புடன் விக்ரமின் கன்னத்தில் பச்சாக் என்று முத்தம் கொடுத்தாள் ரதி. அதனால் கள்ளத்தனமாக அவளை பார்த்து புன்னகைத்த விக்ரம், எனக்கு இதெல்லாம் பத்தாதடி என்று கெஞ்சலாக சொல்ல, சாருக்கு வேற என்ன வேணும் என்று கேட்டுவிட்டு செல்லமாக அவனது கன்னங்களை பிடித்து கிள்ளினாள் ரதி. அவளது நெற்றியின் மீது தன் நெற்றியை வைத்து முட்டிய விக்ரம், எனக்கு என்ன வேணுமோ அதை நானே எடுத்துப்பேன் என்றவன் அவளை தூக்கிக் கொண்டு மாடியிலிருந்து அவர்களது அறைக்கு சென்றான். அந்த வெள்ளை நிற அரண்மனையில் அவர்களது அறையில் உள்ள பஞ்சு மெத்தையில் பூ போல அவளை கிடத்தினான் விக்ரம். அவளை பார்த்த அவனது கண்களில் காதலும் காமமும் ஒரு சேர எரிந்து கொண்டிருக்க, அடுத்து தன் கணவன் என்ன செய்ய போகிறான் என்று உணர்ந்த ரதி வெட்கத்தில் வேறுபுறமாக திரும்பி படுத்து தன் தலைவரை போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டாள். என்னடி நீ இப்படி இழுத்து போத்திட்டு படுத்தா நான் உன்னை விட்டுருவனா என்று அவளை பார்த்து குறும்பாக கேட்ட விக்ரம் தன் ஆடைகளை கழற்றி எறிந்துவிட்டு அவள் மீது பாய்ந்தான். அங்கே ஒரு அழகான ஆழமான கூடல் அரங்கேறியது. அது கனவாக இருந்தாலும் உண்மை போலவே உணர்ந்த ரதி அந்த கனவு தந்த தாக்கத்தினால் பயந்து போய் தன் உடல் முழுவதும் வியர்த்து வடிய மூச்சு வாங்க எழுந்து அமர்ந்தாள். அவள் கண்களை திறந்து தான் இருந்த இடத்தை பார்த்த பின்புதான் அவளுக்கு வந்தது கனவு என்று அவளுக்கு புரிந்தது. அதனால் வேகமாக எழுந்து பாத்ரூமிற்கு சென்று நன்றாக தண்ணீரை தன் முகத்தில் அடித்து கழுவியவள், அடச்சி, எனக்கே இந்த மாதிரிலாம் கனவு வருது. பொதுவா நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதுதான் கனவா வரும்னு சொல்வாங்க. ஆனா நான் எப்ப அப்படியெல்லாம் நினைச்சேன்? அதுவும் அவன் கூட. ஆ, நினைச்சாலே ஒரு மாதிரியா இருக்கு. இந்நேரம் அவன் என்ன ஆனா, உயிரோட இருக்கிறானா இல்லையானே தெரியல. இப்ப இந்த கனவு ஒண்ணுதான் குறைச்சலா என்று வாய் விட்டு புலம்பியவள் தன் இரண்டு கைகளாலும் தன் கன்னத்தில் தட்டிவிட்டு, இனிமே நீ அவனை பத்தி யோசிக்காத ரதி என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். என்ன உளறிட்டு இருக்கா இவ, என்ன பத்தி தான் பேசுறாளா என்று நினைத்த விக்ரம் அவள் அருகில் செல்ல ரதியின் முன்னே இருந்த சிறிய கண்ணாடியில் அவனது ஆத்மா தெரிந்தது. திடீரென கண்ணாடியில் தெரிந்த அவனது உருவத்தை பார்த்து பயந்து போன ரதி ஆ என்று கத்தியவள் பின் தானும் பயந்து தன் வீட்டில் உள்ளவர்களையும் இந்த நேரத்தில் பயமுறுத்த வேண்டாம் என்று நினைத்து தன் கையை வைத்து வாயை இறுக்கமாக பொத்திக் கொண்டாள். என்னவ ஓவர் நைட்ல இவளுக்கு பைத்தியம் முடிச்சிருச்சா, எதுக்கு இப்படி கத்துறா என்று நினைத்த விக்ரம் குழப்பமாக அவளை பார்த்தான். இன்னும் கண்ணாடியில் தெரிந்த உருவம் மறையாமல் இருந்ததால் இது தனது கற்பனை இல்லை, உண்மைதான் என்று உறுதியாக நம்பிய ரதி பயத்தில் அவளது உடம்பெல்லாம் நடுங்க தனது வாயை பொத்தியபடி அப்படியே வேகமாக பாத்ரூமிலிருந்து வெளியே வந்தாள். அப்போதுதான் அவள் கண்ணாடியை பார்த்து பயப்படுவதை கவனித்த விக்ரம் தன்னை பார்த்துதான் அவள் பயப்படுகிறாள் என்று உணர்ந்தான். அவனுக்கு அவளை பார்த்த உடனே பிடித்து விட்டது. இதுவரை அவனது வாழ்நாளில் அவனுக்கு எந்த பெண்ணின் மீதும் இப்படி ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டதில்லை. ஏற்கனவே தான் இறந்த பின்புதான் இந்த மாதிரி காதல் உணர்வுகளெல்லாம் தனக்குள் வர வேண்டுமா என்று நினைத்து தன்னையே நொந்து கொண்டிருந்த விக்ரம் இப்போது அவள் தன்னை கண்டு வேறு பயப்படுவதால், நீ என்னை பார்த்து பயப்படுற அளவுக்கு நான் உன்னை என்னடி பண்ண என்று அவளை பார்த்து சோகமாக கேட்டவன் அவளது பயந்த முகத்தை பார்க்க முடியாமல் அவளது அறையை விட்டு வெளியேறினான். பயத்தில் தன் அறைக்கு வந்து ஓரமாக அமர்ந்து நடுங்கிக் கொண்டிருந்த ரதி, ஒருவேளை அந்த விக்ரம் செத்து போயிட்டானா? அவன் தான் ஆவியா பெண் கூட சுத்திட்டு இருக்கானோ? அப்படி பார்த்தாலும் அவன் எவ்வளோ அழகா இருக்கான். ஊர் உலகத்துல எவ்வளவோ அழகான பொண்ணுங்க இருக்காளுகள்ல, அவங்க எல்லாரையும் விட்டுட்டு இவன் எதுக்கு என் பின்னாடி சுத்திட்டு இருக்கான்? ஐயோ கடவுளே, பேயின்னு நினைச்சாலே பயமா இருக்கே என்று நினைத்தவள் வேகமாக பூஜை அறைக்கு சென்று அங்கிருந்த சாமிகளை பார்த்து, செல்லாத்தா, மாரியாத்தா, காளியாத்தா, முருகா, பரமேஸ்வரா, ஈஸ்வரா, பிள்ளையாரப்பா, எல்லா சாமியும் தயவு செஞ்சு என்ன காப்பாத்துங்க என்று வேண்டிக் கொண்டவள் தீபாராதனை தட்டில் இருந்த திருநீரை தன் பெரிய கை முழுவதும் எடுத்து தன் நெற்றியில் பட்டை போட்டுவிட்டு குங்குமம், சந்தனம், செந்தூரம் என தன் கைக்கு கிடைத்த அத்தனையும் எடுத்து தன் முகம் முழுவதும் அப்பிக்கொண்டாள். மீண்டும் அவளது அறைக்கு சென்ற தூங்கவே அவளுக்கு பயமாக இருந்தது. அதனால் தன் வீட்டில் உள்ளவர்களிடமும் இது பற்றி சொல்ல முடியாமல் என்ன செய்வது என்று யோசித்து குழம்பினாள் ரதி. பின் தனது தோழி மீராவிற்கு கால் செய்தாள். ஆழ்ந்த உறக்கத்திலிருந்த மீரா ரதியிடமிருந்து வந்த தொலைபேசி அழைப்பால் தூக்கத்திலிருந்து கண் விழித்தவள் தனது மொபைல் போனை எடுத்து பார்த்தாள். ஸ்கிரீனில் ரதியின் பெயர் தெரிய, இவ எதுக்கு இந்நேரத்துல கால் பண்றா என்று நினைத்த மீரா அவளது காலை அட்டன் செய்து, என்னடி ஏதாவது எமர்ஜென்சியா, இந்த நேரத்துல கால் பண்ணிருக்க என்று பதட்டமாக கேட்டாள். எடுத்த எடுப்பில், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மீரா, என்ன பண்றதுனே தெரியல என்று விட்டால் அழுது விடுவேன் என்ற தோரணையில் ரதி சொல்ல அதிர்ந்த மீரா, ஏதாவது ப்ராப்ளமா, ஏண்டி பயப்படுற என்று கேட்க, நேற்று காலையிலிருந்து அவளை சுற்றி நடந்த விசித்திரமான சம்பவங்களை பற்றியெல்லாம் அவளிடம் சொன்ன ரதி, நான் கண்ணாடியில பார்த்தது அவனே தாண்டி, அந்த வெள்ளை சட்டையில நான் அவனை எப்படி பார்த்தனோ அப்படியே இருந்தான். அவன் போட்டிருந்த சட்டையில ரத்தம் கூட காஞ்சு போயிருந்துச்சு. அது விக்ரம் குருமூர்த்தி தான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மீரா, அவன் தான் என்ன பேயா வந்து துரத்துறான்னு நினைக்கிறேன் என்று பயந்த குரலில் சொன்னாள் ரதி. ரதி இப்படி எதற்கெடுத்தாலும் பயப்படக்கூடியவள் இல்லை என்பதால், அவள் இவ்வளவு தூரம் ஒரு விஷயத்தை சொல்கிறாள் என்பதால் அது உண்மையாக தான் இருக்கும் என்று நினைத்த மீரா, நீ சொல்றது கேட்கும்போது எனக்கே லைட்டா பயமா தாண்டி இருக்கு. இதெல்லாம் நம்ம சாதாரணமா விட்டுறக்கூடாது. பக்கத்தூர்ல இருக்கிற சிவன் கோயிலுக்கு ஒரு சாமியார் வந்திருக்கிறாருன்னு எங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வேணா அவர்கிட்ட போய் இந்த பிரச்சனையை பத்தி சொல்லி என்ன பண்றதுன்னு கேட்கலாமா என்று கேட்டாள். போலாம் மீரா, பட் நம்ம மேனேஜரை நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்குது. நேத்து நான் சொல்லாம கொல்லாம பர்மிஷன் போட்டதுக்கே அந்த ஆள் என்ன அந்த பேச்சு பேசுனா. இன்னைக்கு அதுவும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பர்மிஷன் கேட்டா கொடுப்பானா அவன்? எப்படியும் நம்ம அங்க போயிட்டு ஆஃபீஸ் போக மத்தியானம் ஆயிடும்ல என்று ரதி சோகமாக கேட்க, நீ நேத்து அந்த ஆளுக்கு ஹெல்ப் பண்ணதுலயே அவனுக்கு மேல எப்படி ஒரு சாஃப்ட் கார்னர் வந்திருக்கும். நீ உங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பர்மிஷன் கேளு, நான் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவர்கிட்ட பர்மிஷன் கேட்கறேன். நம்ம தான் அந்த ப்ளூ ஸ்டார் கம்பெனி ப்ராஜெக்டை ஆல்மோஸ்ட் முடிக்க போறோம்ல, அதனால அவன் பெருசா எதுவும் கேட்க மாட்டான். நீ பர்மிஷன் கேட்டுப்பாரு, நானும் கேட்கறேன் என்றாள் மீரா. ஓகே, கேட்டு பார்க்கலாம். இப்ப மணி ஆறு தான் ஆகுது, கொஞ்ச நேரம் ஆகட்டும், அப்புறமா கால் பண்ணி பேசலாம் என்றவள் எதையோ யோசித்து விட்டு, இல்ல இல்ல, நான் கால் பண்றேன், நீ அவருக்கு மெசேஜ் பண்ணு. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பண்ணி மாட்டிக்க வேண்டாம் என்றாள் ரதி. ஆட போடி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி என்னை எங்கேயாவது பாமா வைக்க போறோம் மாட்டிக்குவோன்னு பயப்படுறதுக்கு. வீடு பாத்துக்கலாம், நீ பயப்படாத. அந்த சாமியாரை போய் பார்த்தா எல்லாம் சரியாயிரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ மேனேஜர்கிட்ட பேசிட்டு எனக்கு கால் பண்ணு, பாய் என்று சொல்லிவிட்டு அந்த அழைப்பை துண்டித்தாள் மீரா. பயத்தை விட ரதிக்கு இப்போது தொடர்ந்து கடந்த சில நாட்களாகவே அவள் சரியாக தூங்காததால் சோர்வாக இருக்க பூஜை அறையின் முன்னே ஹாலிலேயே படுத்து உறங்கிவிட்டாள் ரதி. அவள் வீட்டு வாசலில் அமர்ந்திருந்த விக்ரமின் அருகே சிம்ரன் கிளி பறந்து வந்து அமர்ந்தது. அதை பார்த்தவுடன், நேத்து நான் அவ கூட ஸ்கூட்டில இங்க வந்துட்டு இருந்தப்ப அந்த டாக் என்னை பார்த்து பயந்து ஓடுச்சு. ஆனா இந்த கிளி மட்டும் என்னை பார்த்து பயப்படல. ஒருவேளை இதால என்னை பார்க்க முடியலையா என்று நினைத்த விக்ரம் அந்த கிளியை உற்று பார்த்தான். அந்த கிளியும் அவனை தான் உற்று பார்த்து கொண்டிருந்தது. அதனால் கண்டிப்பாக இந்த கிளியால் தன்னை பார்க்க முடிகிறது என்று உறுதி செய்த விக்ரமிற்கு திடீரென ஒரு ஐடியா தோன்றியது. அதனால் சந்தோஷமாக சட்டென எழுந்து அமர்ந்தவன் அந்த கிளியை பார்த்து, thanks Simran, நீ எனக்கு பெரிய ஹெல்ப் பண்ணிருக்க. இனிமே என் ரதி என்னை பார்த்து பயப்பட மாட்டா என்றவன் பறந்து அந்த கிளியின் உடலுக்குள் சென்று விட்டான். சிம்ரன் கிளியின் உடலுக்குள் புகுந்து கொண்ட விக்ரம் அடுத்து என்ன செய்வான்?